இன்னைக்கு நம்ம வந்துட்டு மீன் முட்டை ஃப்ரை பார்க்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இடித்த மிளகு தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 1/4 டீஸ்பூன், உப்பு ஒரு சின்ன ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் கடுகு எண்ணெய். இந்த மசாலா வந்து கருகாமல் எண்ணெயில் ஃபஸ்ட்டில் போட்டுக்கணும் வாசனை. இந்த மீன் முட்டையை இதில் போடுறோம். இப்போ இந்த மசாலாவில் இந்த மீன் முட்டையை இப்படி பெரட்டி விடணும். மீன் முட்டை ரொம்ப ஸ்மெல் வரும், அதனால தான் மசாலா கொஞ்சம் ஹெவியாக போட்டிருக்கோம். அழகாக ஃப்ரை ஆயிடுச்சு. கொஞ்சம் திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணும். இப்போ இது மேலே கொஞ்சம் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி. ஸ்லோவாக வச்சு பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். மீன் முட்டையில் லாஸ்ட்டாக பச்சை மிளகா ஃப்ரை பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா அப்படியே இடித்து வச்ச பூண்டு. இப்போ இதை வந்து இந்த மீன் முட்டையில் கலந்துக்கிறோம். அவ்வளோதான், சர்வ் பண்ண வேண்டியதுதான்.